வீட்டில் ரெண்டு வாழைக்காய் இருந்தா இந்த மாதிரி சூப்பரா வாழைக்காய் பெப்பர் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. கறி குழம்பு மாதிரி இருக்கும். தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட, சாதத்தோட வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். அதுக்கு கடாயில ரெண்டு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைய சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு பிரியாணி இலையையும் சேர்த்து நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ட்ரையா வறுத்ததுக்கு அப்புறமா வாசம் வர ஆரம்பிக்கும் போது மிக்சி ஜாருக்கு மாத்தி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மிக்சியில ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வாழைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில்ல கட் பண்ண வாழைக்காய், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே நல்லா வறுத்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா வறுபட்டுரும். அதை தனியா ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுட்டு அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. ஒன்று ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அரைச்ச பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் சுருள வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் வறுத்து வச்சிருக்கிற வாழைக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மறுபடியும் ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல மூடி வச்சுட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான வாழைக்காய் பெப்பர் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிருக்கும். டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.